ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தொடர்ந்து நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றமான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல எந்த ஒரு குழப்பமும் தடுமாற்றமும் இருக்கக்கூடாது, மிக தெளிவாக இருக்கணும். ஓகேங்களா? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே நமக்கு என்ன தான் தேவை அப்படிங்கிறது உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா, தெரிஞ்சிக்க முடியுதா? நீங்கள் இந்த சூழ்நிலையின் காரணமாக இது தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இந்த கஷ்ட காலத்தின் காரணமாக எனக்கு இது தேவைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை மற்றவங்க வச்சுருக்காங்க அந்த மாதிரி எனக்கு வேணும், அந்த மாதிரி நானும் வாழணும், அந்த மாதிரி நானும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவையை உங்கள் மனசில் இருக்கா? இல்லை பெருமைக்காக, பேருக்காக, புகழுக்காக, ஆசைக்காக இப்படியான தேவைகள்லாம் உங்களுக்குள்ளே இருக்கா? இல்லை பிரபஞ்சம்தான் எது கேட்டாலும் கொடுக்குதுன்னு சொல்கிறாங்களே, அதனால் நம்ம இதெல்லாம் கேட்டு பார்ப்போம், நமக்கு கிடைக்குதான்னு பார்ப்போம், நமக்கு கொடுக்குதான்னு பார்ப்போம், அந்த மாதிரியான தேவைகள் உங்களுக்கு ஏதாவது இருக்கா? ஆனால் உண்மையிலேயே இது எதுவுமே உங்களுடைய தேவைகள் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? உண்மையான தேவை என்னன்னு நிச்சயமாக உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். ஓகேங்களா? அந்த மனசாட்சி சொல்லும், இது எனக்கு நிச்சயமாக இது தேவை, இது எனக்கு கிடைச்சே தீரணும், இது இருந்தால் தான் என்னால் சரியாக வாழ முடியும், இப்படியான தேவைகளோட வாழ்ந்தால் தான் உண்மையிலேயே நான் சரியாக வாழ்வதற்கான ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக இருக்கும், இப்படியெல்லாம் வாழ்ந்தால் தான் உண்மையிலேயே இது என்னுடைய அடையாளமாக இருக்கும், இதுதான் என்னுடைய லைஃப் ஸ்டைல், இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் கொள்கை, இப்படி வாழ்கிறது தான் என்னுடைய பிறவி பயனே பூரணமாகும் அப்படின்னு எந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் மனசாட்சியின்படி உங்களுக்குள்ள ஆழமாக இருக்கோ அதை மட்டும்தான் நீங்கள் மிகப்பெரிய லெவலில் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலியமாக பெற முடியும். ஏன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் தான் மிக மிக உணர்வுபூர்வமான விஷயமா உங்கள் நாடி நரம்பு உள்ளம் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சு இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்கள் தேவையின் பிடிவாதம் இருக்கும், தேவையின் உறுதித்தன்மை இருக்கும், தேவையின் வைராக்கியமும் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தேவையின் உறுதித்தன்மையும் வைராக்கியமும் பல பேருக்கு வாழ்க்கையில் திடீர்னு கூட தோன்றும். அது எப்போ தோன்றும் அப்படின்னா மற்றவங்க கிட்ட அவமானப்படும் போது தோன்றும். ஓகேங்களா? நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இல்லை, அதனால் நம்ம அவங்கக்கிட்ட அவமானப்பட்டுட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா நிச்சயமாக அந்த சூழ்நிலையில் அந்த வைராக்கியம் உறுதித்தன்மை அப்படியே பயங்கரமாக எண்ணங்களாக உணர்வு ரீதியாக உங்களுக்கு உச்சத்தில் போகும். அந்த மாதிரியான சூழ்நிலையில் பல பேர் சவாலே விடுவாங்க, என்கிட்ட இது இல்லைன்னு என்னை அவமானப்படுத்திட்டு இல்லை, இதை விட பெஸ்ட்டாக நான் வாங்கி காட்டுறேன் பாரு, நான் இதை விட சூப்பராக நான் வாழ்ந்து காட்டுறேன் பாரு அப்படின்னு மிகப்பெரிய லெவலில் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சவாலே விடுவாங்க. அந்த உணர்ச்சி வசம் கிட்டத்தட்ட ஆயிரம் மடங்கு பவர்ஃபுல்லாக மாறும். ஓகேங்களா? அந்த சவாலானது ஒரு வைராக்கியமாக மாறி ஆணி அடித்த மாதிரி ஆழ்மனதில் அப்படியே உக்காந்துரும். அந்த எண்ணமானது அவங்க வாழ்நாள் முழுவதும் அவங்கள விட்டு போகவே போகாது. என்னைக்கா இருந்தாலும் நான் இதை செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு வைராகியம், மன உறுதி ஸ்ட்ராங்காக அவங்க ஆழ்மனதுக்குள்ளே உட்கார்றதுனால அவங்க மனசாட்சியின்படியே அது அவங்களுடைய விஷனாக மாறிடும், அவங்களுடைய லட்சியமாக மாறிடும். இன்னும் சொல்லப்போனால் அதுதான் என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டையே வகுத்துக்குவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் உங்களை ஒரு மனசாட்சியை உழுக்கிற மாதிரி, உங்கள் உணர்வையே ஆட்டி பார்க்குற மாதிரியான தேவைகள் உங்களுக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னா அதுதான் உங்களுக்கு உண்மையான தேவையாக இந்த பிரபஞ்சமே அறியப்படும். ஏன்னா அந்த மாதிரியான தேவைகளில் தான் உங்கள் ஒட்டுமொத்த உணர்வையும் நீங்கள் கொட்டி தீர்த்திருப்பீங்க. அதுதான் ஹை லெவல் வைப்ரேஷனாக இந்த பிரபஞ்சத்தையே அதிரச் செய்யும். அப்போ பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு உணர்வு ரீதியாக இந்த பிரபஞ்சத்தை அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் புரிஞ்சாதான் நம்ம இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை எந்த அளவுக்கு நம்மளால் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய தேவை உங்கள் இருதயத்தையே அதிரச் செய்யணும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தையே அதிரச் செய்யும். வெறுமனே ஏதோ ஈர்ப்பு விதிங்கிறாங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிறாங்க, ஏதோ அஃபர்மேஷன் பண்ணால் போதுங்கிறாங்க, ஏதோ விஷுவலேஷன் பண்ணால் போதுங்கிறாங்க, அல்லது மேனிஃபெஸ்டேஷன் பண்ணால் போதுங்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி நம்ம தேவைகளை அடைஞ்சிட முடியுமா அப்படின்னு பல பேர் முயற்சி பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த மாதிரியான முயற்சிகளில் ஒரு வல்லமை இருக்கா, ஒரு வலிமை இருக்கா, ஒரு உறுதி இருக்கா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது உண்மையிலேயே உங்கள் இருதயம் அதிரும் அளவுக்கு உங்கள் தேவைகள் உணர்வு ரீதியாக இருக்கா, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியான முயற்சிகள் உணர்வு ரீதியாக ஒரு வீரியமற்றதாக இருக்கிறதுனால இதில் பல பேர் நம்பிக்கை இழந்து இது நமக்கெல்லாம் நடக்காது போல், இல்லை ஒரு சிலர் வந்து இது பொய்யா இருக்குமோ அப்படின்னுலாம் நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை, இல்லை இது ஒரு சோம்பேறித்தனம், உழைக்க பால் மாறுறவங்க, உழைக்க முடியாதவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் கதைகள்லாம் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு அவங்க நினச்சாலும், ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், சாதிக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு பிளான் உணர்வு ரீதியாக அவங்க பண்ணும்போதே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்காக இந்த பிரபஞ்சம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? சொல்லப்போனால் அவங்க அந்த பிளானை போடும்போதே இன்னும் பல ஐடியாக்கள் அவங்கள அறியாமலேயே இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு கொடுக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா அவங்க எதிர்பார்க்காத விதமாக அவங்க யோசிக்கும் போதே, நான் இந்த கோணத்தில் நான் திங்க் பண்ணவே இல்லை, ஆனால் நல்ல ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு அந்த பிளானின் வழியாக ஐடியாக்களை கொடுக்கும். இதில் என்ன கூத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது பிரபஞ்சம்தான் கொடுத்ததுன்னு அவங்க மனசு ஏற்றுக்காது, அவங்க அதை உணர கூட மாட்டாங்க. ஓகேங்களா? என்னுடைய திறமையில தான் நான் இந்த பிளானை பண்ணேன், ஐடியாவை பண்ணேன்னு அவங்களே அவங்கள நினச்சிக்குவாங்க. ஆனால் அதை பற்றிலாம் இந்த பிரபஞ்சத்துக்கு கவலையே கிடையாது. ஓகேங்களா? ஆனால் ஒரு டைம், என்னைக்காவது ஒரு டைம் அவர் அவர் செஞ்ச விஷயத்துக்காக கடவுளுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக நன்றி சொல்லிடுவார். அந்த நன்றியே இந்த பிரபஞ்சம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கும். அதனால் நான் நிறைவாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னவா ஆகணும் அப்படிங்கிறத ஒரு வைராக்கியமாக செட் பண்ணுங்கள், ஒரு லட்சியமாக செட் பண்ணுங்கள். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் அடையக்கூடிய விஷயம் ஒரு உணர்வு பூர்வமாக அட்டாச் பண்ணுங்கள். அந்த தேவை உங்கள் இருதயத்தை அதிரச் செய்யணும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தையே அதிரச் செய்யும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம இருதயத்தை அதிரச் செய்து இந்த பிரபஞ்சத்தை எப்படி அதிரச் செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி.